ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பாலக்காடு ஒரு பர்சனல் வேலையாக கிளம்பியாச்சுங்க. ட்ரெயினில் தாங்க போகிறோம். ட்ரெயினில் போகிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் அடிக்கடி ட்ரெயினில் போவோம். வே வீட்டுக்கு வேலைக்குன்னு போயிட்டே இருந்தோம்னா போர் அடித்து போயிடும். அதனால் இப்படி ஒரு ட்ரிப் போட்டாச்சு. இன்றைக்கி நானும் சித்தி மாமா மூணு பேர் தான் கிளம்பியிருக்கிறோம். பாலக்காடு போயாச்சுங்க. போய் பர்சனல் வேலையெல்லாம் முடித்தாச்சு. முடிச்சுட்டு சரி எல்லாம் வயிறு பசிக்குதுன்னு சொன்னாங்க, ஹோட்டல் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கிளம்பியாச்சு. அங்கே போய் சாப்பாடு தான் வாங்கினோம். நானும் மாமாவும் சாப்பாடு வாங்கிட்டோம். சித்தி மட்டும் வெஜிடபிள் பிரியாணி வாங்கிட்டாங்க. ஆனால் சாப்பாடெல்லாம் சூப்பராக இருந்தது. சாம்பார் எல்லாமே வச்சாங்க, சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. மறுபடியும் ரிட்டன் ட்ரெயின் அப்போவே ஏறியாச்சுங்க. ஆனால் ஜாலியாக இருந்தது. எப்போவுமே வேலைக்கே போகிறதுனால இப்படி போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள்லாம் யார் இப்படி போவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.